உலகமே இப்ப பேர் அதிர்ச்சியால இருக்கு. ஃப்ளைட்ல போன தனிநபரா போனவங்க உயிரிழந்திருக்காங்க, குடும்பத்தோட போனவங்க உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன கனவுகள் இருந்திருக்கும்,
પ્લેનની સવારી કેટલી થઈ ગઈ.
அந்த குஜராத்ல இருக்கக்கூடிய முன்னாள் சிஎம் அவங்களுடைய கதி என்ன? 242 பேரு அந்த ஃப்ளைட்ல போனதா சொல்லப்படுறாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன? இது சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்னென்ன சொல்றாங்க? முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இன்னைக்கு உலகமே பேர் அதிர்ச்சியால ஒரு சம்பவத்தினால உலகமே ஒரு பேர் அதிர்ச்சியில இருக்குதுன்னு தான் சொல்லலாம். ஒரு ஃப்ளைட்ல போனவங்களுடைய 242 பேருடைய நிலை என்னன்னு தெரியாம உலகமே அரண்டு போயிருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்னன்னா, அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்லக்கூடிய air india ஃப்ளைட்ல போனவங்களுடைய நிலைமை அதோகதியா இருக்குதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1:30க்கு அந்த ஃப்ளைட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணி கிட்ட மெல்ல மெல்ல போக போக உயரம் ஏறுது. உயரம் ஏறி 825 அடி உயரம் வரைக்கும் அந்த ஃப்ளைட் போயிருக்கு. 1:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஃப்ளைட்டு 1:39க்கு மேடே கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலை வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. மேடே கால்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஆபத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதை இன்டிமேஷன் பண்றதுக்காக அந்த கால் விடுவாங்க. 1:39க்கு அந்த கால் விட்டுருக்காங்க. ஆனா அந்த கால் விட்டு அவங்க எந்த இதுவுமே எடுக்காததுனால ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கரெக்டா 1:48க்கு அந்த ஃப்ளைட் அப்படியே கவிழ்ந்து வெடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். எங்க வெடிச்சிருக்குதுன்னா, அகமதாபாத்ல இருந்து லண்டன் போற வழியில இருக்கக்கூடிய மேகானி நகர்ல இருக்கக்கூடிய பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல அப்படியே போய் உளுந்து வெடிச்சு அதுல எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஃப்ளைட்ல மட்டும் 242 பேர் போயிருக்கிறாங்க. 242 பேர்ல ஒரு கணக்கெடுப்பு கொடுக்குறாங்க. என்னன்னா 168 பேர் இந்தியர்களாம், 53 பேர் பிரிட்டனை சேர்ந்தவங்களாம், ஒருத்தர் கன்னடா சேர்ந்தவங்களாம், 7 பேர் போர்ச்சுகீஸை சேர்ந்தவங்களாம். இவங்கெல்லாம் ஆக இந்தியர்கள் மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள்ல இருக்கக்கூடிய பயணிகள்லாம் அதுல பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கு அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த ஃபிளைட்ல முக்கியமான ஒரு நபர் முன்னாள் குஜராத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் சிஎம் ஆன விஜய் ரூபானி அவர்களும் இதுல பயணம் செய்திருக்கிறார். அவருடைய நிலைமை என்னவாக இருக்கிறது இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்ப இந்த ஃப்ளைட்டு எப்படி கீழே விழுந்துச்சு அப்படின்னா, ஃப்ளைட்ல வந்து லண்டன் வரைக்கும் பயணம் செஞ்சு போகணும் அப்படிங்கிற ஃபுல்லா டேங்க் ஃபுல்லா எரிபொருளை நிரப்பினதா சொல்லப்படுறாங்க. 1:39க்கு கரெக்டா அந்த அழைப்பு வந்திருக்கு. நாங்க ஆபத்துல இருக்கோம்னு அந்த கட்டுப்பாட்டு அமைப்புக்கு அழைப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் கரெக்டா இந்த ஃப்ளைட் அப்படியே மெல்ல மெல்ல ஏறி 320 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு. 825 அடிக்கு போயிடுச்சு. அங்க போயிட்டு வடமேற்கு பக்கமா அப்படியே வடமேற்கு பக்கமா திரும்பும் பொழுதுதான் கட்டுப்பாட்டை இழந்து, விமானிகளோட கட்டுப்பாட்டை இழந்து அங்கேயே அப்படியே தரையில விழுந்தது மட்டும் இல்லாம அப்படியே வெடிச்சிருச்சாமா. அப்படியே இப்ப வெடிச்சு அந்த நகரமே, விஹானி நகரமே கருகுமுன்னு மேகத்தோட காணப்படுதாமா. அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அண்மையில பல தீயணைப்பு வீரர்களும் போலீசாரும் அங்க சென்று அவங்க மீட்பு பணியில ஈடுபட்டுட்டு வராங்க. ஈடுபட்டதுல அண்மையில வந்திருக்கக்கூடிய செய்தி கிட்டத்தட்ட 170 பேர் பலியாயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ச்சே, அவங்களுக்கெல்லாம் தனிநபரா அவங்க போயிருக்கிறாங்க, குடும்பத்தோட போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு எத்தனை கனவு இருந்திருக்கும். இன்னைக்கு நாம சாக போறோம்னு அவங்க கனவுல நினைச்சிருப்பாங்களா? கிட்டத்தட்ட அப்படி போனவங்களோட நிலைமை அதோ கதி ஆயிடுச்சு. air india அந்த ஃப்ளைட் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருந்துச்சு. இது பிரைவேட்டுக்கு போய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃப்ளைட்னாலே கிட்ட பதனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஆனா இப்ப இந்த மாதிரியான விஷயம் உலகத்தையே அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குது. இந்த ஃப்ளைட்ல மட்டும் பெரியவங்க மட்டும் பயணம் செய்யல, 7 குழந்தைகளும் 2 கை குழந்தைகளும் இந்த ஃப்ளைட்ல பயணம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பார்த்தோம்னா எல்லாம் அந்த ஃப்ளைட்டு வெடிச்ச இடத்துல போய் பார்த்தோம்னா எல்லாம் கரு கும்முன்னு எல்லாம் மீட்பு பணியாளர்கள் வந்து அவங்களுடைய உடல்லாம் எடுத்துட்டு போறாங்க. தலை தனியா, உடம்பு தனியா இப்படி கசிந்து கிடக்குது. கிட்டத்தட்ட 242 பேர் போனாங்க. 242 பேர்ல 170 பேர் பலியாகிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து அரசு அவங்களுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க போது, அவங்களுக்கு எவ்வளோ நிவாரண தொகை தரப்போறாங்க, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்ப அவங்களுடைய கனவுகள் எல்லாமே சிதஞ்சிருச்சுன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. இதை மட்டும் இல்லாம தன்னுடைய மகள் லண்டன்ல இருக்கிறாங்க, தன்னுடைய மகளை பார்க்க சென்ற குஜராத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் சிஎம்மான விஜய் ரூபானியும் உயிரிழந்ததா தற்போது செய்திகள் வெளியாயிருச்சு. ஆக இந்த பிளைட்ல போன ஒட்டுமொத்த நபர்களும் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சரியான தரவுகள் கிடைக்கல. ஆனா 170 பேர் பலியாகிட்டதா தகவல் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க விழுந்த பீஹானி நகர்ல பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல விழுந்திருக்கு. அந்த ஃபிளைட் எப்படி விழுந்திருக்குன்னா, மதியானம் அந்த ஹாஸ்டல்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுதே அந்த ஃபிளைட் அங்க போய் விழுந்ததுனால அங்க எவ்வளோ பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. 20க்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த விபத்து கடந்த 25 வருஷத்திலேயே மிகப்பெரிய விமான விபத்தா நடந்திருக்கு. ஏற்கனவே 2010 மங்களூர்ல இதே மாதிரி விமான விபத்து நடந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட 158 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து 25 வருஷத்துக்கு அப்புறம் இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய விமான விபத்து. கிட்டத்தட்ட 242 பேர் அங்க போயிருக்கிறாங்க. யாருமே உயிர் பொழைக்க முடியாது, அந்த அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப 170 பேர் உயிரும் இழந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. முன்னாள் சிஎம்மும் உயிர் இழந்துட்டாரு. அங்க இருக்கக்கூடிய போலீசார்களும் தீயணைப்பு வீரர்களும் உடல்களை கண்டுபிடிக்கும் பொழுது யாரு இவங்க என்ன அப்படி உடலெல்லாம் அந்த அளவுக்கு சிதைஞ்சு கிடக்குறது, அவங்களுடைய அடையாளங்களே கண்டுபிடிக்க முடியல, அவங்கள மீட்க முடியலன்னு தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இறுதி சடங்கு எப்படி செய்யறது அப்படின்னு பலரும் துக்கத்துல இருக்கிறாங்க. இதுக்கு பல தலைவர்கள் வந்து துக்க செய்தியா தெரிவிச்சுட்டு வராங்க. ராகுல் காந்தி அவர்களாகட்டும், தமிழ்நாடு சிஎம் ஆகட்டும், எம்பி பிரியங்கா காந்தி அவர்களாகட்டும், ஏன் இந்த விமானத்துல வந்து பிரிட்டன்காரங்களும் பயணிச்சிருக்கிறதுனால பிரிட்டனுடைய பிரதமரும் இதுக்கு இரங்கல் செய்தியை தெரிவித்துட்டு வராங்க. இப்படி எல்லாருமே அவங்களுக்கு இரங்கல் செய்தி தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலைமையில அவங்களுடைய உடலை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த அளவுக்கு இது பேர் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்குது. எத்தனையோ பேர் இதுல காயம் அடைஞ்சதை காண்டி பல பேர் இதுல பலியாவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான விமான விபத்துக்கள் வந்து ஏற்படுறது இந்த தடவை தான் இவ்வளோ பெரிய விபத்தா ஏற்பட்டிருக்கு. ஆக இதிலிருந்து எத்தனை பேருக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. அதனால kopase சார்பாக அங்க விமானத்துல பலியானவங்க அத்தனை பேருக்கும் நாங்க இரங்கல் செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி விமானத்துல போனவங்க உயிரிழந்தவங்களுடைய நிலைமை படு மோசமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை நம்ம எப்படி இன்னும் சீர்படுத்தலாம்? விமானங்களை எப்படி சீர்படுத்துறது? எப்படி இந்த மாதிரி விமானிகள் பயணிக்கிற பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரிந்திருந்தா அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. kopase சார்பாக அங்க உயிரிழந்த அத்தனை பேர்த்துக்கும் நாங்க இரங்கலை தெரிவித்துக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியிலே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.